வணக்கம். இன்றைக்கி Hema Samayalarai யில் கோவக்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ இங்கே 1/4 கிலோ கோவக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா 3-4 டைம் கழுவிட்டு தேவையான அளவு இந்த மாதிரி சைஸாக சின்ன சின்னதாக, ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்ப தடியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு, ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டிடலாம். பெரட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இந்த உப்பு காரம் வந்துட்டு ஏறட்டும். இதில் நான் இப்போது இங்கே வானொலி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கிறேன். நான் இந்த சாதத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச இந்த கோவக்காயை ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஷாலோ ஃப்ரைன்னு கூட இல்லை, அந்தளவுக்கு எண்ணெய் ஊற்றணும்னு இல்லை. காய் இப்போ இதோ இந்த அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு இதை நம்ம மாற்றிடலாம் தட்டுக்கு. காயெல்லாம் நான் எடுத்துட்டேன். நான் திருப்பியும் ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம 4 பச்சை மிளகா வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், பெருசாக நல்ல பெரிய வெங்காயம் எடுத்து தேவையான அளவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வணங்கட்டும். வெங்காயம் வந்துட்டு ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 50% வணங்கினா போதும். வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நான் ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுடலாம். தக்காளி வணங்குறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, இது கூடயே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி இப்போது ஓரளவுக்கு நல்லா வணங்கியிருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச இந்த காயையும் இது கூட போட்டுக்கலாம். இது கூட போட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். அடுத்தது நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட போட்டுடலாம். வணக்கிக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷம் இதெல்லாம் சேர்ந்து வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் வந்துட்டு இங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம், போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்துட்டு 2 கிண்ணம் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். 1/4 கிலோ காய், 2 கிண்ணம் சாதம். அடுத்தது ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போடுறேன். உப்பு பார்த்து போடணும். தக்காளி வணங்கும்போது போட்டிருக்கோம், காயிலையும் உப்பு போட்டிருக்கறதுனால பார்த்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ அதை நல்லா கிளறியாச்சு. இப்போது ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. கோவக்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு லஞ்சு வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு மத்தியானம் லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.